இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியின் மெகா சர்வேவை நம்ம பார்த்தோம். அந்த மெகா சர்வே மாவட்ட வாரியாக என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ரீகேப் எப்படி வந்திருக்கு என்னன்னு பார்க்கறதுக்கு. திருவள்ளூரில் டோட்டலாக ஆறு சீட்டு சார். ஆறு சீட்டில் வந்து dmk மூணு வாங்குது, admk ரெண்டு வாங்குறாங்க, ஒரு சீட்டு வந்து எட்ஜு கொடுத்துருக்கோம். எப்படி பார்க்குறீங்க?
இழுபுரி ஒரு சீட்டு, ஆவடி இழுபுரி, அங்கே வந்து மாஃபாய் பாண்டியராஜன் நின்று அந்த முத்ரா ஸ்கீம்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அந்த சீட்டையும் ஏடிஎம்கேவால் கன்வெர்ட் பண்ண முடியும்னு நம்ம நம்புகிறோம்.
நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக திருவள்ளூர்லாம் இந்த ரெண்டு இது இழுபறி கன்வெர்ட் ஆச்சுன்னா மூணு மூணு அப்படிங்கிற மாதிரி வரும் இல்லையா? அப்படின்னாலே இது ஏடிஎம்கேக்கு ஒரு எட்ஜ் ஓவர் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் மாநில அளவுலேயே ஏடிஎம்கேட்ட ஸ்டேட்டஸை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இதாக இருந்ததுன்னா இப்போ ஸ்டேட் வைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்தப்பில் சென்னையை பார்ப்போம்னு நினைக்கிறேன். அப்போ சொல்கிறேன் நிறைய விஷயம்.
அடுத்தது சென்னை மாவட்டம். டோட்டலாக இருபத்தி ரெண்டு சீட் இருக்குது. dmk பதினஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாங்க நம்ம சர்வே படி. admk நாலு சீட்டு ஜெயிக்கிறாங்க, மூணு சீட் இழுபறி தொகுதியாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மூணு தொகுதியுமே அதிமுக பாஜக கூட்டணி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரவாயில் ஒரு சீட்டு, ஏன்னா அங்கே வந்து விஜய் இன்னொன்று அதிக அதிக எடுக்க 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 அங்கே வாய்ப்பு வரும். அண்ணா நகர் அதிக வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்குது. நல்ல கேண்டிடேட் நிறுத்தினாங்கன்னா, சத்யநாராயணன் அங்கேயே நிறுத்தினார்னா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மயிலாப்பூர், மயிலாப்பூரில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டாங்கன்னா அங்கேயும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகிடும், பதினஞ்சு ஏழுன்னு வந்துடும். அது வெரி குட் ரிசல்ட். ஏன்னா போன வாட்டி வின் பண்ண ஆரம்பிச்சதே முப்பத்தி நாலாவது தொகுதியில தான் ஆரம்பிச்சிங்க, முப்பத்தஞ்சாவது தொகுதியில தான் ஆரம்பிச்சிங்க. இப்போ அந்த மாதிரி இருக்காது, முன்னாடி ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே சார்.
அதாவது சென்னை மாவட்டத்தில் அவங்க பதினஞ்சு இவங்க ஏழுங்கிறது ஒரு பெரிய இண்டிகேட்டர். போன தடவை வாஷ் அவுட் ஆன இடத்துல என்டிஏ வந்து இந்த தடவை திரும்ப ஏழு தொகுதி அவங்க ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய இண்டிகேட்டர். இதே மாதிரி என்டையர் ஸ்டேட்டு கம்மிங் எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா admk கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும், என்டிஏ நிச்சயமாக ஆட்சி பிடிக்கும்.
அடுத்த தொகுதி, அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் மொத்தம் மூணு சீட் இருக்குது. ஒன்று dmk, ஒன்று admk, அனதர் ஒன் இழுபறி. எப்படி பார்க்குறீங்க சார்?
இழுபறியாக இருக்கிறது ஸ்ரீபெரும்புதூர். இங்கேயும் பாஜக வந்து நல்ல ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டு நிறுத்தி வச்சு மைக்ரன்ஸ் ஓட்டு, அதே மாதிரி முத்ரா லோன் அதெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போனாங்கன்னா இந்த சீட்டை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காஞ்சிபுரம் ஓகே ஈக்குவலாக இருக்கும், இல்லாட்டி எட்ஜ் ஓவர் admk ஆகும் என்டிஏவுக்கு. ஏன்னா இந்த இழுபறியும் சேர்க்குறப்போ நான் சொல்கிறேன்.
ஒன்று வந்து dmk க்கும் இரண்டு அதிமுகவுக்கும்.
ஆமாம், ரெண்டு ஏடிஎம்கேன்னு மாறுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், அடுத்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம். டோட்டலாக ஆறு தொகுதி. ஆறு தொகுதியில் வந்து மூணு dmk, மூணு admk. இந்த இதில் இழுபறியில் ரொம்ப டிசிசிவாக இருக்குது டிசிஷன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இதில் வந்து பல்லாவரம் அண்ட் தாம்பரத்தை கன்வெர்ட் பண்ணலாம்.
பல்லாவரத்தில் அதிமுகவும் தாம்பரத்தில் dmk வும் சாரி ஏடிஎம்கேவும் நின்னாங்கன்னா, பிஜேபி நின்னாங்கன்னா வாய்ப்பு இருக்குது.
சார், இதில் வந்து நம்ம மற்ற இடத்துலலாம் ரொம்ப நம்பர் க்ளோஸாக வரும்போது we are giving இழுபறின்னு கொடுக்குறோம். பட் இங்கே வந்து அந்தந்த சீட்டு அந்தந்த மா தொகுதிக்கே கொடுக்கறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை அப்படின்னு இல்லை, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் கட் இண்டிகேஷன் வருது நமக்கு, இப்படி தான் போகும்னு வருது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம்.
அடுத்தது வந்து ராணிப்பேட், மொத்தம் நாலு சீட்டு, ரெண்டு dmk ரெண்டு admk. எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் எல்லாம் நடந்தானே எனக்கு துரைமுருகன் தோற்று போனால் எனக்கு போதும்.
சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
இந்த ரெண்டு ரெண்டு அது இப்படித்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
நினைக்கிறீங்க? ஓகே. அடுத்தது வந்து வேலூர், டோட்டலாக அஞ்சு சீட்டு, மூணு dmk ரெண்டு admk. எப்படி பார்க்குறீங்க சார்?
இதில் வந்து ஏசி சண்முகத்தோட பையன் நின்னார்னா வெள்ளூர்லேயும் மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் மூணு அதிமுக ரெண்டு திமுக அப்படின்னு வரும்.
ஆ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா எட்ஜ் ஓவர் வந்து admk கூட்டணிக்கு இருக்கும், ஒரு கை ஓங்கும்.
ஓகே ஓகே. அடுத்தது வந்து திருப்பத்தூர், மொத்தம் நாலு சீட்டு, dmk ஜீரோ admk நாலு. இது அப்படியே மெயின்டைன் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஜாக்பாட்.
பெரிய விஷயங்க. நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட், கோர் நார்த் டிஸ்ட்ரிக்ட் ஒன்றில் admk ஸ்வீப் பண்ணுதுங்க.
அடுத்தது வந்து திருவண்ணாமலை, எட்டு சீட்டு டோட்டல், அதில் வந்து ரெண்டு dmk வின்னிங், ஒன்று admk வின்னிங், அஞ்சு இழுபறி கொடுத்துருக்கோம்.
அஞ்சு இழுபறினா காரணம் நம்ம டீட்டெயில்டாக பேசணும்.
நேற்று ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டோம்
ஏவா வேலுக்கு எழுத்தாப்புல எப்படி நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண போறீங்க, யார் அங்கே இன்சார்ஜாக போட போறீங்க, மாவட்டத்தோட இன்சார்ஜாக யாரை போட போறீங்க, யார் கேண்டிடேட்டு, இதெல்லாம் தீர்மானம். அது அதிமுக தான் நிற்க வேண்டிய இடங்கள் சில இடங்கள்லாம் இருக்குது. காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. இது வந்து எப்படின்னா ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க, ஒரு சாம்பியன் டீமும் ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க. மூணு விக்கெட் நாலு விக்கெட் போயிடுச்சு. அந்த அந்த ஓப்பனிங்கை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறீங்க அதுதான் இருக்குது.
சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரை?
திருவண்ணாமலை இந்த இந்த லிஸ்ட்டில் வந்து பெரிய அளவில் மாற்றம் வரும்னு நினைக்கல. பட் அதே நேரத்தில் இந்த க்ளோஸாக இருக்குல்ல, க்ளோஸாக இருக்கிறதுல அநேகமாக admk சைடு இதில் இருக்கிறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கான்ஸ்டியூன்சிஸ் போகலாம். அது விஜய் எந்த அளவுக்கு நல்ல காரியம் பண்ணுவாருங்கிறத பொறுத்து இருக்குது. அப்படியும் நான் பார்க்குறேன்.
அடுத்தது வந்து விழுப்புரம், ஏழு சீட் டோட்டலாக, dmk க்கு dmk க்கு ஒன் ஒன்று, admk க்கு நாலு, ரெண்டு வந்து இழுபறி. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ரெண்டுத்தையுமே கன்வெர்ட் பண்ணலாம். ஆனால் இதுவே ஒரு மிகப்பெரிய ரிசல்ட்டு, இதுவே ஒரு மிகப்பெரிய ரிசல்ட்டு. இதுவும் வந்து கண்டிப்பாக பாமக உள்ளே வந்துருச்சுன்னா வேற மாதிரி போகும். இதெல்லாம் நடந்ததுன்னா it's A D M K government which is going to be formed.
Okay. அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி, நான்கு நான்கு சீட் டோட்டலாக, கள்ளக்குறிச்சி நான்கு சீட் டோட்டலாக, அதில் வந்து ஒன்று dmk வின்னிங்கு, மூணு admk வின்னிங், ஒரு இழுபறியும் இல்லை. எப்படி பார்க்குறீங்க சார்?
காரணம் கிளியர் கட்டாக தெரியுது இல்லை, இந்த கள்ளச்சாராயம் சாவுகள் இதெல்லாம் தான் காரணம். அது வந்து அதிமுகவுக்கு கட்டமைப்பும் இருக்குது. ஸோ அதனால் ஈஸியாக ஜெயிக்கிறாங்க.
நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதுதான் எனக்கு என்னன்னா, இந்த இந்த ஒரு தொகுதியே கிடைக்குமா அப்படின்னு நான் டவுட் பண்ணுறேன். ஏன்னா கள்ளச்சாராய விபத்து அது இதுன்னு இருக்குது. இந்த ஒரு தொகுதியே டவுட்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம இழுபறின்னு எதுவும் போடலை, அதனால இந்தபடியாக தான் ரிசல்ட் வரும்.
ஓகே சார், அடுத்து வந்து நம்ம கொங்குக்குள்ளே போகிறோம். கிருஷ்ணகிரி ஆறு சீட் டோட்டலாக, ஆறில் dmk ஜீரோ, admk ஆறு. இதை எப்படி பார்க்குறீங்க sir?
Massive massive B J P A D M K ரெண்டு பேருமே கொண்டு வருவாங்க. இதில் வந்து பிஎம்கே இல்லை பிஎம்கேவும் டிஎம்டிகேவும் வந்தாங்கன்னா வேற மாதிரி போகும் வெற்றி, இன்னும் பெருசாக போகும், இன்னும் பெருசாக போகும்.
இன்னும் பெருசாக போகும். அந்த டிஸ் அன்டிஸ்டர்வாக இருக்கிறதுனால
ஆமாம், கிருஷ்ணகிரி அதிமுக பாஜக ரெண்டு பேருமே தூக்கின்னு போயிடுறாங்க. ஓகே, அதுவே போதும்.
நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
போன தடவை கிருஷ்ணகிரி மூணு மூணாக இருந்தது.
இந்த முறை ஆறு.
இந்த தடவை ஆறுக்கு ஆறு ஏடிஎம்கே ஸ்வீப்புங்கிறதுலாம் பெரிய இண்டிகேட்டருங்க. இதெல்லாம் தட்டிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. சரியாக முயற்சி பண்ணாங்கன்னா ஆட்சி அமைச்சிருவாங்க ஏடிஎம்கே.
ஓகே, அடுத்தது வந்து தர்மபுரி. தர்மபுரியில் டோட்டலாக அஞ்சு சீட்டு. அஞ்சு சீட்டில் வந்து மூணு ஏடிஎம்கே, ரெண்டு இழுபறி. எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த ரெண்டும் பாமக உள்ளே வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. பாமக வரணும், வந்தாங்கன்னா கதை முடிஞ்சு.
இது அஞ்சுக்கு அஞ்சு ஏடிஎம்கே அப்படி தான் நம்ம
ஓ, அந்த ரெண்டு இழுபறியும் ஏடிஎம்கேக்கு வந்துரும்னு நினைக்கிறீங்க. ஓகே.
பாருங்க. ரெண்டு இழுபறியில் தானே வருது, டிஎம்கேங்கிற சைடில் ஜீரோ தானே வருது.
சேலம் பதினோரு தொகுதி மோ டோட்டலாக, அதில் மூணு dmk, எட்டு ஏடிஎம்கே கொடுத்துருக்கோம்
இல்லை, நான் காரணம் சொல்லிட்டேன். அதாவது எடப்பாடியார் வந்து சார்கிட்டே சொன்னார், எங்கிட்டே சொன்னார், இல்லை உங்களுக்கு தப்புன்னாரு. காரணம் என்ன, சேலம் நார்த் திமுக வருது, மேட்டூரும் சேலம் வெஸ்ட்டும் பாமக நிற்கிறாங்க. அதனால இப்போ வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. பாமக உள்ளே வந்தோ இல்லை பாமக கேண்டிடேட்டை மாற்றியோ இல்லை பாமக ஒரு சீட்டு கொடுத்துட்டு இன்னொரு சீட்டில் அதிமுகவே நின்னாலோ இது வந்து பத்துக்கு ஒன்றா கூட மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
நானும் அதே தான் நினைக்கிறேன். இந்த பதினொன்று வந்து பத்து ஒன்றுன்னு மாறும். சேலம் வடக்கு மட்டும் கை மாறும், மற்ற பத்தும் அதிமுக கூட்டணிக்கு போகும்.
சார். அடுத்தது வந்து நாமக்கல், மொத்தம் ஆறு தொகுதி, இரண்டு திமுகவுக்கு, நாலு அதிமுகவுக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இங்கே தாங்க இங்கே தாங்க இருக்குது. இந்த ரெண்டுத்தில் சேந்தமங்கலம் வந்து ஒரு பழங்குடியினர் தொகுதி, அதுக்கு ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி நாமக்கல் டவுன், நம்ம வந்து கொங்கு பற்றி பேசும்போது ஃபுல்லாக பேசணும். நாமக்கல் இங்கெல்லாம் வந்து தோற்கிறதுக்கான இதுவே ஆப்ஷனே கொடுக்கூடாது அதிமுக. அதெல்லாம் ஒரு காலத்தை கொடி கட்டி பறந்த தொகுதி நாமக்கல்லாம். அங்கே என்ன பண்ணால் ஜெயிக்கிறது அப்படிங்கிற சிந்த சிந்தனையில் போக வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்குது. ஏன்னா இங்கே மற்ற கட்சியெலாம் வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அவங்க தான் லிஃப்ட் பண்ணணும். அவங்க லிஃப்ட் பண்ணாலே முடிஞ்சிடும்.
ஓகே, நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக ஏடிஎம்கே ரொம்ப டைட் பண்ணி வெற்றி வாய்ப்புகளை மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு சாத்தியமுள்ள தொகுதிகள் எல்லாமே இந்த பெல்ட்டில் தான் வரும். இந்த கொங்கு சைடில் எந்த அளவுக்கு வெற்றியை வந்து மேக்ஸிமைஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆட்சிக்கு நெருக்கமாக போவாங்க.
இப்போ இந்த வாய்ப்பு ஏடிஎம்கேக்கு திருச்சி மண்டலத்துலேயோ காவிரி டெல்டா ஏரியாவில் நிச்சயமாக கிடைக்காது. ஸோ ஜெயிக்க வேண்டியதெல்லாம் இதில் ஜெயிச்சா தான் உண்டு. அப்படிங்கிறப்போ நாமக்கல்ல ஸ்வீப் பண்ணுறதுக்கு அதிமுக தலைமை திட்டமிடணும்.
ஓகே, அடுத்தது வந்து ஈரோடு. டோட்டல் எயிட் சீட்ஸு, எயிட்டில் வந்து த்ரீ dmk, ஃபைவ் admk. எப்படி பார்க்குறீங்க?
இது ஈரோடு ஈஸ்ட்டை வந்து அடிக்கணுங்க டிஎம்சி. அது வந்து இப்போ dmk கிட்ட இருக்குது. அதேபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோடு வெஸ்ட்டுக்கு பற்றி எனக்கு தெரியாது. மோடக்குறிச்சியில் கூட admk கேண்டிடேட் போட்டால் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா பார்க்குறேன். இது ரெண்டும் எடுத்துட்டாங்கன்னா மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் ஈரோட்டில். ஏன்னா பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபி, பவானி சாகர் இதெல்லாம் வந்து அதிமுக ஜெயிச்சிருவாங்க கண்டிப்பாக. இது ரெண்டுத்தையும் மாக்க மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ I expect Erode ஈஸ்ட்டும் மோடக்குறிச்சியும் dmk கிட்டேருந்து admk கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதே தான் அதேமாதிரி ஈரோடு ஈஸ்ட்டு யுவராஜ் நிற்பார்னு நினைக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸில் யுவராஜ் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர் நின்று அது என்ன இன்னொன்று ஏடிஎம்கேயோட கூட்டணியாக இருக்கிறதுனால அவர் நின்று ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்த டிஸ்ட்ரிக்ட் வந்து நீல்கிரிஸ். நீல்கிரிஸில் வந்து டோட்டல் மூணு சீட்டு, ரெண்டு dmk, ஒரு admk. ஏதாவது சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அது கூடலூரில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. குன்னூரில் இவங்க ஏதாவது எஃபர்ட் போட்டால் சான்ஸ் இருக்குது. எஃபர்ட் போட்டால் சான்ஸ் இருக்குது.
எனக்கு என்னமோ இந்த டேலி மாறாதுங்க.
சார் நினைக்கிறீங்க நீல்கிரிஸ்லாம் மாறாது?
இந்த டேலி அப்படியே தான். இப்போ இந்த சர்வே படி தான் வரும், அதுதான் வாய்ப்பு அது.
ஓகே, அடுத்தது வந்து திருப்பூர். டோட்டலாக எயிட் சீட்ஸு. திருப்பூர் எயிட்டில் வந்து த்ரீ dmk, ஃபைவ் admk. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது த்ரீ டிஎம்கேங்கிறத பார்க்கும்பொழுது நமக்கு தாராபுரம், காங்கேயம் இந்த ரெண்டும் வந்து திமுக பக்கம் இருக்குது. இதை வந்து என்ன பண்ணால் இவங்க மாற்ற முடியும்னு பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து எகெயின் இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஜெயிக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஓகே, ஸோ இது ரெண்டுத்தையும் மாற்றிட்டாங்கன்னா வேற மாதிரி ஆகிடும்.
அடுத்தது வந்து கோயம்புத்தூர். டோட்டலாக வந்து பத்து சீட்டு. பத்து சீட்டில் வந்து ஒம்பது admk ஜெயிக்குது, ஒரு தொகுதி இழுப்புரி கோவை சவுத்துன்னு.
கோவை சவுத் அப்படியே மாற்றிட்டா போதும். வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர் வடக்குக்கு போயிட்டு அர்ஜுனன் வந்து இங்கே கோயம்புத்தூர் சவுத்துக்கு அவரோட சொந்த தொகுதிக்கு வந்துட்டாருன்னா போதும். ஏன்னா இது வந்து வானதி சீனிவாசன் மேலே தப்பு கிடையாது. சில பேர் நினைக்கலாம் அது ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் ஏன்னா நேச்சுரலாகவே அதிமுக ரெட்டை இலைக்கு கோயம்புத்தூர் சவுத்தில் கொஞ்சம் செல்வாக்கு ஜாஸ்தி. பாரதிய ஜனதா கட்சிக்கு கோயம்புத்தூர் நாட்டில் செல்வாக்கு அதிகம். அந்த ஏரியாலாம் நல்லா இருக்குது, அந்த கரெக்டான டெமோகிராஃபி இருக்குது. அதனால கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேரும் அருமையாக ஜெயிப்பாங்க. க்ளோஸுங்கிறதுக்கு இடமே இருக்காது.
இப்போ கோயம்புத்தூர் பத்துக்கு பத்து admk கூட்டணி ஜெயிக்குங்க. போன தடவை வானதி சீனிவாசன் திணறினதுக்கு கமல்ஹாசன் ஒரு ஃபேக்டர் இருந்தது.
இந்த தடவை டிவிகே விஜய் ஃபேக்டர் இருக்குது.
அவர் வந்து மாநிலம் முழுக்கவுமே ஒரு தாக்கத்தை உருவாக்குறாரு. அதுக்கு மத்தியில் தானே நீங்கள் இந்த பத்துக்கு ஒன்பது admk கூட்டணி வின்னிங்னு சொல்றீங்க. அப்புறம் இந்த ஒரு தொகுதியில் மட்டும் என்ன ஆகிட போகுது? இவர் சொல்கிற மாதிரி சின்ன கரெக்ஷன்ஸ் போட்டால் பத்துக்கு பத்து ஈஸியாக தட்டிட்டு போகலாம். அதனால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டு அந்த பழைய ரிசல்ட் அப்படியே வரும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்று பத்துக்கு பத்து admk.
கோயம்புத்தூர் சவுத், கோயம்புத்தூர் நார்த் ரெண்டுத்துலேயும் பிஜேபி நிற்கணும்னு சொல்லி பரவலாக ஒரு கருத்து இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து கூட்டணி பற்றி நம்ம சொல்ல முடியாதுங்க. அதாவது அவங்க கோயம்புத்தூர் சவுத்து கேட்கலாம், கோயம்புத்தூர் சூலூர் கொடுக்கலாம், இல்லைன்னா பொள்ளாச்சி கொடுக்கலாம். அதாவது கோயம்புத்தூரில் probably they will not settle with one seat. நாலு சீட்டு கேட்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக நாலு சீட் கேட்பாங்க. எவ்வளோ சீட் கொடுக்க போகிறாங்க நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசுறது சரியாக இருக்காது.
ஓகே சார், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
ஐடியாவே இல்லை கோயம்புத்தூர். ஆனால் என்ன சவுத்து தான் கொடுப்பாங்க, வானதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இந்த நார்த்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க ரெடியாக இருக்காங்க.
இப்போ மாற்றி விட்டு கொடுப்பாங்க.
அடுத்த மாவட்டம் வந்து திண்டுக்கல், ஏழு சீட்டு டோட்டலாக, நாலு dmk, மூணு admk.
இதில் admk சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், admk பிஜேபி எல்லாருமே ஒட்டஞ்சத்திரத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணலன்னா அதிமுகவுக்கு நாலு, திமுகவுக்கு மூணு. ஒட்டஞ்சத்திரத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா திமுகவுக்கு நாலு, அதிமுகவுக்கு மூணு. இதுதான் சார் விஷயம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு. இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை மாவட்டங்கள்லேயே ரீஜனல் சத்ரப்ஸினுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கிற மா மாவட்டங்கிறது இந்த திண்டுக்கல் தான். அதனால இந்த நாலு மூணுங்கிற காம்பினேஷனில் மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. விஐபிஎஸ் அதிகமானால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அதிகமாகும், குறையாது. இது வந்து இயல்பான விஷயம்.
ஓகே, அடுத்தது வந்து கரூர் மாவட்டம், நான்கு தொகுதி, நான்குமே D M K, zero A D M K. I think இதில் admk வரவே வராது.
இல்லை, கரூரில் வந்து எந்த மாதிரி ஃபைட் கொடுக்க போகிறாங்க எம்ஆர் விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜிக்கு எழுத்தாப்புலன்னு பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணார்னா வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அடுத்து வந்து நம்ம டெல்டா பகுதிக்குள்ளே போகிறோம். திருச்சி டோட்டலாக ஒம்பது தொகுதி சார், எட்டு dmk, ஜீரோ admk, ஒன்றே ஒன்று ஸ்ரீரங்கம் மட்டும் க்ளோஸில் கொடுத்துருக்கோம். எப்படி பார்க்குறீங்க சார்?
இதுதாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. காரணம்லாம் சொல்லிட்டோம், எலாபரேட்டாக பேசியாச்சு.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
திருச்சி இந்த காவிரி டெல்டா ஏரியா, அது அவங்களுடைய ஏரியா, அது ஸ்வீப்பு அதெல்லாம் பெருசாகவே தடுக்க முடியாது. அது ஒரு சுனாமி தான்.
அடுத்து பெரம்பலூர் இரண்டு, ரெண்டில் ரெண்டு வந்து dmk.
அதில் குன்னம் வந்து ஐஜேகே நிற்க வச்சு கொஞ்சம் இது பண்ணார்னா வாய்ப்பு இருக்கு.
ஐஜேகே ரெட்டையிலேருந்தா வாய்ப்பு.
ரெட்டில் இருந்தா
நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பட் அதுக்குமே வாய்ப்பு குறைவு தான். என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டுங்கிறது dmk க்கு தான் போகும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அடுத்தது வந்து அரியலூர். அரியலூரில் வந்து டோட்டலாக ரெண்டு, ரெண்டுமே dmk போகுது. Any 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 thoughts sir?
அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்காது.
பெரிஃபரல் டிஸ்ட்ரிக்ஸ் அதே இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே, அடுத்து வந்து கடலூர் மாவட்டம். கடலூரில் டோட்டலாக வந்து ஒம்பது தொகுதி, ரெண்டு dmk, மூணு admk, நாலு இழுபறி.
நாலு க்ளோஸுமே உங்களுக்கு வந்து நாலு க்ளோஸில் மூணு வந்து அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதி. பண்ருட்டி, கடலூர், புவனகிரி இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. ஸோ ட்ரை பண்ணாங்கன்னா அடிக்கலாம்.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கட்சிகளுக்கு கிடைக்கிற தொகுதியை காட்டிலும் இழுபறிக்கு கிடைச்ச தொகுதி அதிகமாக இருக்குது, நாலு அதிகமாக இருக்குது.
Vijay effect sir, Vijay effect.
உபயோகம் வந்து விஜய். அதில் கடலூரில் Seeman also Vijay வந்து கடலூரில் ட்ரமண்டஸாக அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
Vijay and Seeman also sir, delta.
அதனால தான் dmk அந்த இழுபறிக்கு இழுத்துட்டு வந்திருக்காரு.
இப்போ இன்னும் அவர் ஸ்கோர் பண்ணார்னா இது வந்து ஏடிஎம்கேக்கு சாதகமாக முடியும். அந்த இடத்துல JVC சொன்ன மாதிரி தான் நடக்கும். அதனால் கடலூரில் ஒரு நல்ல ரிசல்ட்டை ஏடிஎம்கே எதிர்பார்க்கலாம்.
ஓகே, அடுத்த டிஸ்ட்ரிக்ட் மயிலாடுதுறை. மொத்தம் மூணு சீட்டு, மூணுமே dmk sir. Any comments?
கஷ்டம், மூணு தான்.
ஓகே,
ஒன்றும் சரி,
அடுத்தது வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்டு, மூணு டோட்டலாக, ஒன்று dmk, ஒன்று admk, ஒன்றே ஒன்று க்ளோஸாக.
அது கடைசியாக வந்து ரெண்டு dmk ஒரு ஏடிஎம்கேவாக முடியும் சார் சொன்ன மாதிரி.
Sir any comments sir?
இது அப்படித்தான்.
அடுத்தது வந்து திருவாரூர் மாவட்டம், மூணு டி மூணு dmk, ஒரு admk.
Yes, same same same.
இல்லைன்னு மாற்றத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. திருவாரூரில் என்ன மாறப்போ?
ஓகே, அடுத்தது தஞ்சாவூர், எட்டு சீட்டு டோட்டலாக, எட்டுலேருந்து ஏழு dmk, ஒரு admk. எனி மாற்றம்?
அதான் பேராவூரணியில் வந்து பாரதிய ஜனதா கட்சி நின்றுதுன்னா வாய்ப்பு இருக்கு.
பேராவூரணி இல்லையா
ஆமாம் ஆமாம், ஆறு ரெண்டு அத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த தஞ்சாவூர் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து முக்குலத்தோர் சமூகம் ஆமாம் நிறையா உண்டும்பாங்க.
கல்லர் கம்யூனிட்டி
ஆனால் dmk இப்படி ஸ்வீப் பண்ணுதே,
சார்? மொத்த ஓட்டையும் அவங்க வாங்கிட்டாங்க சார்.
எப்போதுமே அவங்க ஸ்வீப் பண்ணுறாங்க.
ஏன்
மொத்தம் அவங்க வாங்கிட்டாங்க சார், ஸ்வீப் பண்ணுறாங்க சார், அவங்க அவங்க மாறிட்டாங்க.
மாறியாச்சு?
admk ஓட்டர்ஸ் எல்லாமே டெக்டானிக்காகவே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க சார் அங்கே. ஓகே, அடுத்தது வந்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் வந்து டோட்டலாக ஆறு சீட்டு, மூணு dmk, மூணு admk.
அவ்வளோ அப்படி தான் வரும்.
அதே தான், இங்கே இழுபறின்னு எதுவுமே இல்லை, இது அப்படியே தான் போகும்.
அப்படி தான் வரும், எந்த மாற்றமும் வராது. சிவகங்கை நாலு தொகுதி டோட்டலாக, ரெண்டு dmk, ஒரு admk, ஒரு இழுபறி.
இல்லை, அந்த இழுபறிங்கிறது வந்து காரைக்குடி வந்து இதுக்கு வந்துடும், பாஜக ஜெயிச்சிருவாங்க. ரெண்டு ரெண்டு அந்த ரெண்டு ரெண்டுல மானாமதுரையும் நீங்கள் வந்து இவர் வந்து சொன்ன மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமியை உள்ளே கொண்டு வந்து பொன்பால கணபதி அங்கே நிறுத்தி பாஜக நிறுத்தினாங்கன்னா அங்கேயும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு பிஜேபி, ஒன்று admk, ஒன்று வந்து திமுக, மூணு தேசிய ஜனநாயக கூட்டணி, ஒன்று திமுக ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சாங்கன்னா
அது ஆக்சுவலாக மானாமதுரையில் அதுக்குன்னு மெனக்கிட்டு உட்காந்து டாக்டிக்கலாக ஒரு டெசிஷன் மேக்கிங் இருக்கணும். சரியாக செஞ்சால் இது வந்து இந்த நாலுங்கிறது மூணு ஒன்றுன்னு ஆகும். மூணு admk அலையன்ஸுக்கு கிடைக்கும், ஒன்று dmk ன்னு போகும்.
அடுத்தது வந்து மதுரை பத்து, அஞ்சு டிஎம் அஞ்சு dmk, அஞ்சு admk. சார் டிசிசிவாக கொடுக்குறாங்க சார். நம்ம மதுரைக்காரங்க ரொம்ப பாசக்காரங்களாக இருப்பாங்க போல சார்.
அது எங்கள் ஊருங்க?
எப்பவுமே அப்படிதானே.
ஆ
இல்லை, மதுரையை சுற்றி இருக்க ரூரல் ஃபுல்லாக
admk வருது, சிட்டி ஃபுல்லாக dmk
அதிமுக
ஏடிஎம்கேக்கு போயிடுது.
வருது. அடுத்தது வந்து தேனி மாவட்டம், டோட்டலாக நாலு தொகுதி, நாலில் வந்து ரெண்டு admk, ரெண்டு dmk.
அதில் ஆண்டிப்பட்டியில் ட்ரை பண்ணும், ஆண்டிப்பட்டிலாம் கஷ்டம் இல்லைன்னா.
சார் எப்படி பார்க்குறீங்க?
நான் நினைக்கிறேன் தேனியில் போன தடவை மூணு ஒன்றுன்னு இருந்தது. இப்போ ஓபிஎஸ் வெளியில் போயிட்டனால ரெண்டு ரெண்டுன்னு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது ஏடிஎம்கே சைடில். இங்கே பாருங்க. இல்லை, நான்
அதுதான்
நம்ம கூட்டணியில தான் சார் இருக்கு,
உண்மையை தானங்க சொல்கிறேன். அவர் அவர் அந்த க இதில் இருந்தப்போ மூணு ஒன்று தாங்க இருந்தது. இப்போ உங்கள் சர்வே படி தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் சர்வே மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கையெல்லாம் இருக்கு.
அப்புறம் என்ன, இப்போ ரெண்டு ரெண்டுன்னா ஒரு சீட்டு ஏடிஎம்கே இம்ப்ரூவ் ஆகலைங்க ஓபிஎஸ் ஆப்சன்ஸில்.
விருதுநகர் ஏழு தொகுதி, ஏழுல வந்து மூணு dmk, நாலு ஏடிஎம்கே. இது பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் சார் விருதுநகர் மாவட்டத்தில்.
ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி அதிமுக, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி திமுக. அதில் விருதுநகரில் வந்து தேமுதிக இல்லை, விருதுநகரில் மட்டும் தேமுதிக நிறுத்தினாங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங் கேண்டிடேட் மாற்றுறதுக்கு வாய்ப்பு.
இந்த மூணுலேயும் அந்த நாலுலேயும் எதுவுமே மாற்றம் இருக்காங்க, கொஞ்சம் மாறலாங்கிறீங்க.
ஓகே,
மற்ற தொகுதியில் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ செங்கலை கூட செங்கலை கூட பிரிக்க முடியாது.
திருச்சி அது இது கே கே சார் எல்லாம் நினச்சே பார்க்கக்கூடாது.
அடுத்தது வந்து ராமநாதபுரம் டோட்டலாக நான்கு சீட்டு, மூணு dmk, ஒரு ஏடிஎம்.
ஒன்று கிடைக்குது இல்லை, சந்தோஷப்படுங்க.
சந்தோஷம், அவ்வளோதான். இந்த கரெக்டாக நான் சொல்ல வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க.
அடுத்தது வந்து தூத்துக்குடி மூணு dmk, ஒரு ஏடிஎம்கே, ரெண்டு க்ளோஸ்.
அந்த ரெண்டு க்ளோஸையும் கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீவைகுண்டத்தையும் ஒட்டப்பிடாரத்தையும். அப்போ வந்து ஒரு நான் என்ன சொன்னேன், ஒரு எர்த் ஷேக்கிங் ஈவெண்ட் தூத்துக்குடியில். Joseph Vijay is the reason.
Okay okay
பெரிய இண்டிகேட்டருங்க அது.
ஆமாம்,
வந்து மாநில அளவில் என்ன நடக்க போகுது அதை காட்டக்கூடியதாக இருக்கும்.
காட்டக்கூடிய விஷயம் நம்ம சர்வே காமிக்குது.
I think first time இவ்வளோ எக்ஸ்டென்சிவாக நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
தூத்துக்குடியில் வந்து உண்மையை தூத்துக்குடியில் என்டிஏ ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஸ்வீப் நடக்குதுன்னு அர்த்தங்க. ஒரு ஸ்வீப் நடக்குதுன்னு அர்த்தம், உறுதியாக சொல்கிறேன். இப்போவே இந்த தூத்துக்குடி இதில் ரெண்டு தொகுதி இழுபறின்னு வந்திருக்கவே கூடாது. ஆக்சுவலாக டெசிசிவாக டிஎம்கேக்கு சப்போர்ட்டிவாக போயிருக்க வேண்டியது.
Thoothukudi city they struggling sir. கீதா ஜீவன் இருக்க Thoothukudi city they struggling.
அதான் சொல்கிறேன், ரெண்டு இழுபறின்னு சொல்லியிருக்கிறதே ஒரு ரிசன்மெண்ட்டை காட்டக்கூடியது, ஒரு அவர்ஷன் இந்த ஆட்சி மேலே இருக்குங்கிறத காட்டக்கூடியது. அதுவும் தூத்துக்குடியில். அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே, அடுத்தது வந்து தென்காசி டோட்டலாக அஞ்சு சீட்டு, அஞ்சில் ஒன்று வந்து dmk, நாலு வந்து ஏடிஎம்கே.
அதாவது ஆலங்குளத்தை கூட கன்வெர்ட் பண்ணிடலாம். அப்படி கன்வெர்ட் பண்ணாங்கன்னா அஞ்சு ஜீரோ ஆகிடும். ஏன்னா தென்காசியில் வந்து என்டிஏ பயங்கர பலமாக இருக்குது. அதற்கு பிஜேபி நல்ல காரணம். பிஜேபி நல்ல அருமையாக உழைச்சிருக்காங்க.
I think Anand Ayyasamy, Devendra Kula Vellalar, Annamalai effect, புளியந்தோப்பில் எலுமிச்சை பழம் அந்த இது பண்ணி எல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க சார்.
அப்புறம் நாடாரோட எஃபெக்டும் வந்துச்சுன்னா வந்து ஒன்று வரும் இல்லையா சார்?
அடுத்தது வந்து அடுத்தது வந்து திருநெல்வேலி ஐந்து தொகுதி, ஒன்று dmk, நாலு ஏடிஎம்கே.
சவுத்து பார்த்தீங்களா, நெல்லை எங்கள் எல்லை, மதுரை குமரி எங்கள் தொல்லைனாரு கலைஞர். இப்போ நெல்லையிலேயே ஓட்டையை போட்டாச்சு.
ஓகே, பட் இதில் அம்பையில் கொஞ்சம் கம்மி லீடில் வராங்க, அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார் நீங்கள்? ஓகே, அடுத்தது வந்து கன்னியாகுமரி ஆறு தொகுதி, மூன்று dmk, மூணு வந்து ஏடிஎம்கே. இல்லை விளவங்கோடு மட்டும் நீங்கள் ஆனால் இன்னும் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க விளவங்கோடில், அது பார்க்கலாம்.
கன்னியாகுமரியில் போன தடவை ஸ்வீப் பண்ணது, அவங்க ஸ்வீப் பண்ணாங்க.
நம்ம ரெண்டு
நாகர்கோவில் தவிர.
இது காந்தி நாகர்கோயில் இதுலேயும் ஜெயிச்சார்.
என்டிஏ ரெண்டு எடுத்தாங்க.
கரெக்டு. ஓகே ஓகே இது.